ஹாய் வியூவர்ஸ், போன எபிசோடில் சந்திரனும் நந்தினியும் பால் சண்டை போட்டாங்க. அந்த சண்டை தொடர்ச்சியாக போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு நந்தினியோட வேஷம் கலையுது. சந்திரன் சண்டை போடுறதை நிறுத்திட்டு போறாரு. அவர் தாக்காம போறாரு. அந்த நேரத்தில் ஆயுதம் என் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி சொல்றாங்க. பெண்களை நான் தாக்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன் போறாரு. இது மகத ராஜ்யம், இங்க இருக்கிற பெண்கள் வந்து குழந்தைங்களை தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறது மட்டும் இல்ல, ஆயுதங்களை எடுத்து சண்டையும் போடுவாங்க அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இதை சொல்லிட்டு சந்திரனை தாக்க போறாங்க. அந்த நேரத்துல சந்திரன் பாலை தடுத்து நிறுத்துறாரு. இவர் கையில இருந்து ரத்தம் வருது. அந்த ரத்தமே நந்தினிக்கு நெத்தியில போட்ட மாதிரி இருக்கு. கிளம்ப போறாங்க நந்தினி. அந்த நேரத்தில் தடுத்து நிறுத்தி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல, நீ யாரு அப்படின்னு கேட்கிறாரு. நந்தினியும் இந்த நாட்டு இளவரசி தான் என்னை அனுப்பிச்சு விட்டாங்க, நான் பணிப்பேன் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. காவலாளர்கள் வர்ற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே நந்தினி காவலாளர்கள் வந்துட்டா நான் இளவரசின்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அடுத்த காட்சியில அரண்மனையை காட்டுறாங்க. அதுக்குள்ள சந்திரனோட நண்பர்கள் சொல்றாங்க, உன் கூட சண்டை போட்டது பொண்ணு இல்லை அப்படின்னு நீ சொல்லியிருந்தா கூட நாங்க கண்டுபிடிச்சிருப்போம், எப்படி கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு சந்திரன் கேட்ட உடனே உடையில இருக்கிற முடியை எடுத்து காமிக்கிறாங்க. ஏன்னா உன்னோட கூந்தல் இவ்வளவு நீளம் இல்லை, பொண்ணுன்னே தெரியாதா, தெரிஞ்சிருந்தா அவளோட நெத்தியில நீ குங்குமம் வச்சிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. அடுத்த காட்சியில நந்தினிய அவங்க அன்னி திருமணத்துக்கு விருப்பமே இல்லைன்னு சொன்னேன், ஆனா இப்ப நெத்தியில திலகம் இட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் நெத்தியில ரத்தம் விழுந்தது ஞாபகம் வருது நந்தினிக்கு. உன்னோட வாழ்க்கை துணையே நீயே தேர்ந்தெடுத்துக்கிட்ட, அப்புறம் எதுக்கு இந்த சுயம்வரம் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணியுமே நக்கல் பண்றாங்க. உடனே நந்தினி வந்து சண்டையிடுற போதுதான் இது ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. யார் கூட சண்டை போட்டது அப்படின்னு சொன்னோடனே அவர்களோட துணையை கூட தான் சண்டை போட்டது, அதாவது இளவரசர் மதக்கேது கூட தான் அப்படின்னு அவங்க தோழிகள் சொல்றாங்க. இதை கேட்டு அவங்க அண்ணியும் அதிர்ச்சி ஆறாங்க. இது எல்லாருமே கிண்டல் பண்றதை பார்த்த உடனே நந்தினி வேகமா போய் அதை அழிக்கிறாங்க. அவங்க தோழிகள் சொல்றாங்க. இவங்களோட ஜோடி பொருத்தமும் நல்லா இருந்தது, வால் சண்டையும் நல்லா இருந்தது, அதுவும் இந்த இரவு நேரத்துல பாக்குறப்ப இன்னும் நல்லா இருந்ததுன்னு கிண்டல் பண்றாங்க. அவங்க அண்ணி சுயம்வரத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளையோட மனசை கவர்ந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நந்தினி தேவையில்லாம கடுக மலையாக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. அவரும் கடுக மலையாக்காதீங்கன்னு அதே டைலாக்க சொல்றாரு. அவரோட நண்பர்கள்ட்ட இந்த மகதத்தை அடையிறது தான் என்னோட நோக்கம், அதனால நாளைக்கு சுயம்பரத்துக்கு கண்டிப்பா நான் போவேன், ஆனா நந்தினிக்காக இல்லை, என்னோட குறிக்கோளை நிறைவேற்றுறதுக்காக அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அடுத்த காட்சியில நந்தினி நான் அவனை எச்சரிக்கை பண்ணிட்டு வந்திருக்கேன், அதனால கண்டிப்பா அவன் சுயம்பரத்துக்கு வரமாட்டான் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.